ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter ten shloka number three one thirty one ஏக திரிம்ஷத் ஸ்லோகா. ஸ்லோகம் பார்க்கலாம். பவன பவதாம் அஸ்மி ராமஸ் சஸ்திர பிருதாம் அகம் பிருதாம் அகம் ஜஷானாம் மகரஷ்சாஸ்மி ஸ்ரோதசாம் அஸ்மி ஜான்ஹவி. நாலு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. பவதாம் அஸ்மி, பவதாம் ப்ளஸ் அஸ்மி, சஸ்திர பிருத்தாம் மகம், சஸ்திர பிருத்தாம் ப்ளஸ் அகம், மகரஷ் சாஸ்மி, மகரஹ ப்ளஸ் ச ப்ளஸ் அஸ்மி, ஸ்ரோதசாமஸ்மி, ஸ்ரோதசாம் ப்ளஸ் அஸ்மி. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. பவதாம் சஞ்சரிப்பவற்றுள், பவனக காற்றாக, கன்ஜங்ஷன் நான், அஸ்மி இருக்கிறேன், சஸ்திர பிருத்தாம் ஆயுதம் தாங்கியவர்களில், அகம் நான், ராமக ராமன், ஜஷானாம் மீன்களில், மகரக ச மகர மீனாக, முதலையாகன்னு போட்டுங்கோ. கன்ஜங்ஷன் நான், அஸ்மி இருக்கிறேன், ஸ்ரோதசாம் ஸ்ரோதசாம் நதிகளில், ஜான்ஹவி கங்கை நதியாக, ஒரு கன்ஜங்ஷன் நான், அஸ்மி இருக்கிறேன். இப்போ அதனுடைய சம்மரி பார்க்கலாம். சஞ்சரிப்பவற்றுள் காற்றாகவும், ஆயுதம் தாங்கியவர்களில் ராமனாகவும், மீன்களில் மகர மீனான முதலையாகவும், நதிகளுள் கங்கை நதியாகவும் நான் இருக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.